சிவகார்த்திகேயன் தற்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இதைத் தொடர்ந்து எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ என்ற திரைப்படத்திலும் சிவகார்த்திகேயன் நடித்து வருகின்றார். இந்த சமயத்தில் சிவகார்த்திகேயன் கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. சிவகார்த்திகேயன் பிப்ரவரி பதினேழாம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். அன்றைய தினம் அவர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ படத்தின் டைட்டில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் பராசக்தி படத்திலிருந்து ஏதேனும் அப்டேட் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிகின்றது. மேலும் சிவகார்த்திகேயன் இருபத்தி நான்காவது படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அன்றைய தினம் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு சிவகார்த்திகேயன் பர்த்டேவை முன்னிட்டு பல அறிவிப்புகள் வெளியாகலாம் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகார்த்திகேயன் தற்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகும் எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார் சிவகார்த்திகேயன். இப்படத்தின் டைட்டில் விரைவில் வெளியாக உள்ளது. இதைத் தொடர்ந்து குட்நைட் பட இயக்குனர் விநாயக் சந்திரசேகர் இயக்கத்தில் தன் இருபத்தி நான்காவது திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இவ்வாறு அமரன் படத்திற்கு பிறகு சிவகார்த்திகேயன் லைனப் தரமாக இருப்பதால் அவரின் அடுத்தடுத்த படங்கள் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. சிவகார்த்திகேயன் தற்சமயம் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது சிதம்பரத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரவிமோகன், ஸ்ரீலீலா, அதர்வா ஆகியோர் நடிக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இப்படம் தயாராகி வருகின்றது. பீரியட் படமாக உருவாக்கும் இப்படத்தில் சிவகார்த்திகேயன் லுக் செம்மையாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். எப்படி அமரன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே போல பராசக்தி திரைப்படமும் தாக்கத்தை ஏற்படுத்தும் படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிவகார்த்திகேயன் பிறந்த நாள் இன்னும் சில தினங்களில் வர உள்ளது. அன்றைய தினம் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படங்களில் இருந்து அறிவிப்புகள் வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதே நிலையில் சிவகார்த்திகேயன் கொடுத்த பேட்டிகளை கட் செய்து அவரது ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் அதிக அளவில் ஷேர் செய்து வருகின்றனர். அந்த வகையில் அமரன் திரைப்படம் வெளியான சமயத்தில் சிவகார்த்திகேயன் கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது வைரலாகி வருகின்றது. அந்த பேட்டியில் சிவகார்த்திகேயன் மரியாதை பற்றி பேசியிருப்பார். எனக்கு மரியாதை தான் முக்கியம். மரியாதை இல்லாத இடத்தில் நான் இருக்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் எனக்கு பெரிய ஆதாயம் கிடைத்தாலும் சரி, மரியாதை இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இருக்க மாட்டேன் என்றார் சிவகார்த்திகேயன். இவரின் இந்த பேட்டி தான் தற்போது இணையத்தில் சிவகார்த்திகேயன் ரசிகர்களால் ஷேர் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.